எழுவாய பூக்களையே.
எனக்கு இந்த விஷயத்தை பற்றி எப்படி பேசணும்னு எனக்கு ஒன்றும் புரியல.
இருபது ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா அதுல நாலு ஆம்புலன்ஸ் தான் மக்களை ஏத்திட்டே போனோம். ஆம்புலன்ஸ் ஆள் ஏத்திட்டே போகவே.
ஏன்னா நேற்று இருபத்தேழாம் தேதி நைட்டு சுமார் ஒரு எட்டு மணி அளவிலிருந்து எனக்கு கண்டிப்பாக தூக்கமே போயிடுச்சு. கண்டிப்பாக. ஏன்னா நான் வந்து ஒரு எட்டு மணி அளவில் வந்து நான் வேலையிலேருந்து வீட்டுக்கு வ- வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே தளபதி விஜய் வந்து நாமக்கல்ல பேசிட்டு வந்தார். அந்த ஸ்பீச்சை பார்த்தேன். நானும் எங்கள் பையனை விளையாடிட்டு இருந்தேன். சரி, எதாச்சியாக மொபைல் எடுத்து நிறைய மெசேஜ் எல்லாம் வந்தது. இன்ஸ்டாகிராமில் வாட்ஸ்அப்லலாம் மெசேஜ் வந்தது. அப்புறம் அந்த பார்த்தா வந்து யூடியூப் லிங்க் எல்லாம் வந்திருந்தது. அந்த மொபைல் அந்த லிங்கெல்லாம் எடுத்து பார்த்தேன். அந்த நியூஸை பார்த்தோம்னா எனக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், என்னோட இதயம் வந்து ரொம்ப சுக்குநூறாக உடஞ்சி போச்சு. எனக்கு மனசுக்கு ரொம்ப வலிச்சுது. எனக்கு தூக்கமே வரல. என்ன என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. ஒருவேளை நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை பற்றி நான் கேள்விப்பட்டிருந்தேன்னா உண்மையிலே சொல்கிறேன், சத்தியமாக நான் சாப்பிட்டே இருக்க மாட்டேன். உண்மை இப்போ கூட என்னால் ஒன்றும் சாப்பிட முடியல, ஒன்றும் எந்த விஷயத்தை பற்றி பேச முடியல. வே வேலைக்கு போகிறான்னு ஒரு எண்ணமே கூட இல்லை. ஏன்னா இப்போ வந்து துயர சம்பவமாக இன்னைக்கு இப்போ வரையும் இன்னைக்கு இருபத்தெட்டாம் தேதி இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் பார்த்துனே இருக்கேன் நான் நியூஸு. நாற்பது பேர் வந்து இறந்துருக்காங்க. நாமக்கல்ல வந்து தளபதி வந்து சுற்றுப்பயணம் செஞ்சு பிரச்சாரம் செஞ்சுட்டு வந்தார். அந்த ஸ்பீச்சை பார்த்துட்டு கூட நான் நல்லா பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு நல்லா நான் சந்தோஷப்பட்டேன். அதுக்கு மேலே கரூர் வந்திருக்காரு. அந்த கரூர் வந்து சரி நம்ம லைவ்ல பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு யோசனை இருந்தேன். ஆனால் லைவ்ல பார்த்தா வந்து இந்த இதுக்கு முன்னாடி வந்து ஏற்கனவே மைக் ப்ராப்ளம் சொல்லிட்டு நாமக்கல்லே கூட கொஞ்சம் மைக் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரையும் மைக் ப்ராப்ளம் சொல்லிட்டு அவரே விஜய் சாரே சொன்னார்ல. சரி, ஃபுல்லாக அவர் பேசிட்ட பிறகு விஜய் பேசுனது வரையும் நம்ம விஜய் சார் பேசுனது வரையும் ஃபுல்லாக எடிட் பண்ணி ஒரு தொகுப்பாக போடுவாங்க. அதை பார்த்து நம்ம ரசிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் உண்மையிலே நான் ரொம்ப ரொம்ப மிகுந்த எதிர்பார்ப்போடு இருந்தேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த ஸ்பீச்சை என்னால் பார்க்கவே முடியல. ஏன்னா அவர் நல்லா தான் பேசியிருந்தாரு. ஆனால் அங்கே நடந்த ஒரு துயர சம்பவத்தால் விஜய் சார் ஸ்பீச்சை என்னால் கேட்க முடியல. என்னால் நிம்மதியாக நைட் தூங்க முடியல. நீங்கள் உண்மையாக நினச்சிங்க, பொய்யா நினச்சிங்க. நான் வந்து நைட்டு ரெண்டு மணிக்கு மேலே தான் நான் வீட்டிலேயே படுத்தேன். என்னோட ஒய்ஃப் வந்து என்னோட மனைவி வந்து என்னை திட்டிக்கிட்டே இருந்தாங்க, ஏன் இன்னும் கூட படுத்து தூங்காமல் இருக்கேன்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னோட மனைவி கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி விஜயகாந்த் கிட்ட ஒரு கூட்டத்தில் நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு பேர் வந்து இறந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னேன். அவங்க என்னோட மனைவி வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. சரி, வருத்தப்படாத, நடந்தது எப்படி நடந்துச்சு, சரி படுத்துக்கோன்னு சொல்லிட்டு என்னோட ஒய்ஃப் எனக்கு ஆறுதல் சொன்னாங்க. அப்போ கூட எனக்கு தூக்கமே வரல, சும்மா தான் படுத்துருந்தேன். இப்போ கூட எனக்கு தூக்கமே வரல. ஏன்னா அவ்வளோ மனசுக்கு வலியா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா நான் வந்து அப்புறம் விஜய் நம் தளபதி விஜய் வந்து பேசுனது அந்த ஃபுல்லாக பார்த்தேன். பத்தொன்பது நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் நினைக்கிறேன். அதில் வந்து அவர் பேசினதே ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கூட இல்லை, ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் தான் அவர் பேசியிருப்பாரு. மீதி எல்லாமே அவர் பேசும்போது வந்த தடங்கள் எல்லாமே அப்புறமா வேற ஒரு சம்பவம் நடந்தது எல்லாமே தொகுப்பாக தான் ஒரு பத்தொன்பது நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த ஒரு வீடியோ. அந்த வீடியோ பார்த்தேன், ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சு பார்த்தேன். என் மனசு ரொம்ப பாதிச்சிருந்தது. ஏன்னா அவ்வளோ ஜனங்க கூடியிருக்காங்க. இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு ஆயிரம் பேர் கூடினா இப்போ போலீஸ் பாதுகாப்பு வந்து எவ்வளோ பேர் போடுவாங்க? மினிமம் ஒரு பதினஞ்சு இருபது பேர் வேணா போடுவாங்க, ஒரு இருபது பேர் வேணா போடுவாங்க போலீஸ் பாதுகாப்பு. ஆனா அங்க வந்து சுமார் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் கூடியிருக்காங்க. தமிழக வெற்றி கழக தொண்டர்கள், பொதுமக்கள், மாற்றுக் கட்சியினர் எல்லாருமே. ஏன்னா விஜய் வந்து ஒரு நடிகராக இருந்துட்டு தான் அரசியல் வந்திருக்காரு. ஏன்னா அப்படி இருக்கும்போது அவரை எல்லாருமே வந்து ஒரு படத்துல வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, ஸ்கிரீன்ல, பெரிய ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம ஊருக்கே அவர் நம்மளை தேடி வர்றப்போ நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, இப்போ விஜய் ரசிகராக இருக்கட்டும், விஜய் ரசிகர் அல்லாத பிற மனிதர்களாகட்டும், பொதுமக்களாகட்டும், யாரா இருந்தாலும் சரி, முதல்ல ஒரு நடிகரை தான் பார்ப்பாங்க. அதுக்கு மேல பட்டு தான் ஒரு தமிழக வெற்றி கழக தலைவராக பார்க்க முடியும். ஒரு நடிகனை பார்க்கறதுக்கு எவ்வளவு பேர் கூடுவாங்க. அந்த ஒரு ஆசையில தான் அந்த பொதுமக்கள் வந்து. ஆனா நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த பொதுமக்களுக்கு தயவு செஞ்சு எந்த ஒரு பொதுக்கூட்டத்துக்கோ எந்த ஒரு கூட்டத்துக்கோ சரி, பொது இடத்துல கூடுறாங்கன்னா சின்ன பசங்களை கூட்டிட்டு வராதீங்க. கண்டிப்பா சின்ன பசங்களை மினிமம் ஒரு பதினெட்டு வயசுக்கு மேல, பதினெட்டு வயசு கூட நான் சொல்றதா கூட நான் ஒத்துக்க மாட்டேன், சுமார் ஒரு இருபது வயசுக்கு மேல வரலாம். என்னோட மனசாட்சி தொட்டு சொல்றேன், தயவு செஞ்சு பெண்கள் வராதீங்க, வயசானவங்க வராதீங்க, சின்ன பசங்க வராதீங்க, குழந்தைகளை தூக்கி வராதீங்க தயவு செஞ்சு. ஆனா தளபதி வந்து சொல்லியிருக்காரு, சின்ன பசங்க, வயசானவங்க, பெண்கள் யாருமே வரவேணாம்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவரோட பேச்சை கேட்காம அவர் நடிகர்னு ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் அவர் பார்க்கறதுக்காக அத்தனை ஆயிரம் மக்கள் வந்து கூடியிருக்காங்க. இப்போ எனக்கு ஒரே ஒரு டவுட் தான், இப்போ ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் ஜனம் கூடினா மினிமம் ஒரு இருபது இருபத்தஞ்சு போலீஸ் வந்து கூடி அந்த ஆயிரம் பேரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஆயிரம் ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் போனா மினிமம் பத்தாயிரம் பேருக்கு மினிமம் ஒரு ஐம்பது அறுபது இல்லை இல்லைன்னா ஒரு நூறு போலீஸாவது வந்து அந்த பத்தாயிரம் பேரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இப்போ வந்து முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் தொண்டர்கள், அதுக்கு மேல பொதுமக்கள், பிற கட்சியினர் எல்லாமே வந்திருக்காங்க. இப்போ அது வந்து கண்டிப்பாக ஒரு ஐம்பதாயிரம் அல்லது ஒரு அறுபதாயிரத்துக்கு மேலதான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க போலீஸ்காரங்க எவ்வளவு போலீஸ் வந்து நீங்க கூச்சிருக்கணும், மினிமம் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு போலீஸாக வந்திருக்கணும் அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக. ஏன்னா ஏற்கனவே நீங்க முதல் மாநாட்டை பார்த்தீங்க, ரெண்டாவது மாநாட்டை பார்த்தீங்க, இப்போ ரெண்டு வாரமா சனிக்கிழமை வந்து அவர் போற பிரச்சார வேன்ல நீங்க பார்த்திருப்பீங்க. நாமக்கல், அப்புறமா திருப்பூர், அப்புறம் வந்து திருச்சி போன்ற இடத்துல வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ அவர் போன இடத்துக்கு எத்தனாயிரம் மக்கள் போயிருப்பாங்க, எத்தனாயிரம் தொண்டர்கள் போயிருப்பாங்க. கண்ட்ரோல் பண்ண அப்பயே உங்களுக்கு தெரியும்ல, ஒரு ஆயிரம் போலீஸ் ரெண்டாயிரம் போலீஸ் வந்து நம்ம அனுப்பி நம்ம மக்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனா அப்படி இருந்தோம் போலீஸ் யாருமே போலீஸ் அதிகமா யாருமே அவங்க வந்து உபயோகப்படுத்தலை அப்படிதான் சொல்றாங்க அங்க இருக்கிற பொதுமக்கள் வந்து. நான் சுமார் நேற்று நைட்டு பத்து மணிலேருந்து யூடியூப் சேனல் டிவி எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இதோ இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு வந்து இப்போ வந்து டைம் வந்து இருபத்தாறாம் தேதி நைட்டு எட்டு மணி ஆகுது. இப்போ தான் வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போதைக்கு வரைக்கும் நான் வந்து எல்லா டிவி சேனலையும் எல்லா ஃபோன்லையும் எல்லா நியூஸ் சேனலையும் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் பொதுமக்கள் எல்லாருமே கோரிக்கை வச்சது, விஜய் தம்பி மேலே எதுவும் தப்பு கிடையாது, விஜய் மேலே எதுவும் தப்பு கிடையாது, தலைவர் விஜய் மேலே எதுவுமே தப்பு கிடையாது, அதிகமாக இவன் வந்து ஆளுங்க கூட்டிட்டாங்க, அது வந்து அந்த ஆளுங்க கூடினதை வந்து போலீஸ் வந்து சரியா கண்ட்ரோல் பண்ணல. அந்த கண்ட்ரோல் பண்ணாதனால தான் எல்லாரும் வந்து விஜய் பார்க்கறதுக்காக முன்னடிச்சு முன்னாடி போனதுனால அந்த ஒரு கூட்டத்தால பெண்கள், சிறுவர்கள், சிறுமிகள், அப்புறம் உடம்புக்கு முடியாதவங்க, இந்த வயசானவங்க எல்லாம் சுமார் நாற்பது பேர் நாற்பது பேர் வந்து இறந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாங்க. ஆனா என் கண்ணால பார்த்த வரைக்கும் அந்த யூடியூப் சேனல்ல அந்த வீடியோலாம் நான் பார்த்தேன். கண்ணால பார்த்த வரைக்கும் விஜய் சார் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பேசிக்கிட்டே இருக்காரு. ரெண்டு மூணு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் பேசிக்கிட்டே இருக்காரு. திடீர்னு அந்த இடத்துல வந்து அந்த கூட்டத்துல வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வருது. அப்போ வந்து தளபதி தளபதி விஜய் வந்து சொல்றாரு, என்னப்பா இந்த ஆம்புலன்ஸ் வந்து நம்ம கொடி கட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. ஏன்னா இப்போ அந்த அந்த double road Vijay sir Vijay sir பேசிக்கிட்டு இருந்த ரோடு வந்து டபுள் ரோடு, லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று. இப்போ ரைட் சைடு இருந்து தான் இப்போ அந்த பக்கம் வரப்போ லெஃப்ட் சைடு விஜய் சார் வந்து இந்த பக்கம் லெஃப்ட் சைடு நிக்கிறாரு. இப்போ ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு உயிருக்கே கூட போராடட்டும், அந்த ஆம்புலன்ஸ்க்குள்ள உயிருக்கு கூட எங்காச்சும் ஆக்சிடென்ட் ஆகியோ உயிருக்கே கூட போராடி இருக்கட்டும். இப்போ அவங்க கொண்டு வராங்கன்னா எந்த ஒரு அறிவாளியாச்சு இப்போ அவ்வளோ ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கூடுற இடத்துல நடுவில் வந்து ஆம்புலன்ஸ் விடுவாங்களா? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் அந்த ஒரு ரோடு மட்டும் தான் இருக்கும் இருக்கா கரூர்ல, வேற எந்த ரோடு கிடையாதா? அப்படியே அந்த பக்கம் இப்போ ஒரு டபுள் ரோடு இருக்குன்னா நடுவில் எத்தனை குறுக்கு தெருக்குள்ள இருக்கும், குறுக்கு ரோடுகள் இருக்கும், அந்த வழியா நீங்க விடலாம்ல. காவல்துறையே கவர்மெண்ட்டோ தமிழக அரசோ கூட யோசிச்சிருக்கலாம். ஏன்னா வந்து போலீஸ்காரங்களுக்கு தெரியாத ரூட் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது பா இந்த பக்கம் போகாதீங்க, அந்த ஆம்புலன்ஸ் எடுத்துக்கிட்டு நீங்க வேற ஒரு வழியா போங்க, இங்க வந்து மீட்டிங் நடந்துட்டு இருக்கு சொல்லிட்டு நீங்க அனுப்பியிருக்கலாம். அது அது பொருட்படுத்தாம இந்த ஒரு இந்த பிரச்சாரத்தை வேணுமெனே நிறுத்த நிறுத்தினதுக்காகவே இவங்க காவல்துறையும் திமுகவும் சதி செஞ்சு, நான் பார்த்ததுலயே அஞ்சு ஆம்புலன்ஸ் அந்த வீடியோல நான் பார்த்தேன். ஒண்ணு பின்னால ஒண்ணு, ஒண்ணு பின்னால ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு.
இருபது ஆம்புலன்ஸ் வந்துச்சு. ஆம்புலன்ஸ் தான் மக்களை ஏத்திட்டே போனாங்க. மீதி ஆம்புலன்ஸ் தான் ஆள் ஏத்திட்டே போகவே.
அஞ்சு ஆம்புலன்ஸ் போயிட்டே இருக்கு. இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஆயிரம் பேர் போடுறாங்கன்னா அந்த ஆயிரம் பேர் கூடுற இடத்துல வந்து ஒரு மூணாயிரம் பேர் இருக்காங்க. இப்போ மூணாயிரம் பேர் இருக்காங்க. போலீஸும் ஏதோ ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருக்காங்க. மீதி வந்து பொதுமக்கள் இருக்காங்க. அந்த நடுவுல வந்து வேனுங்க இருக்கு. அது மாதிரி செய்தி பரப்புற இந்த நியூஸ் சேனல்லாம் வேனை வச்சுக்கிட்டு சேட்டலைட் மாதிரி வச்சுக்கிட்டு அவங்க நின்றுட்டு இருக்காங்க. அந்த ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல வந்து இவ்வளோ ஆளுங்க இருக்காங்க, இத்தனை வண்டி இருக்கு. அப்படி இருந்தும் ஒரு ஆம்புலன்ஸ் வந்தா இப்போ வந்து எல்லாரும் வழிவிடணும். அந்த வழிவிடும் போது என்ன ஆகும், வழிவிடுறப்போ ரெண்டு பக்கமும் ஆள் பிரிஞ்சாதான் அந்த ஆம்புலன்ஸ் வந்து நடுவில் போறதுக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா இப்போ ஒதுங்கும் போது என்ன மாதிரி இப்போ அறியாதவங்க நல்லா கொஞ்சம் வலுவான ஆட்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒதுங்கி போயிடுவாங்க. அவங்க ஒதுங்குறப்போ முடியாத ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் எல்லாமே என்ன ஆவாங்க, நசுங்குவாங்க. அந்த ஒரு கூட்ட நெரிசலால் தான் இப்போ வந்து நாற்பது பேர் வந்து உயிர் இருந்திருக்காங்க. இப்போ போலீஸ்காரங்க நினைச்சிருந்தா அவங்க அந்த ஆம்புலன்ஸ் வந்து வேற ஒரு வழியா அனுப்பிட்டு இந்த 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 சம்பவமே நடக்காம பண்ணிருக்கலாம். ஆனா வேணுமென்னே சதி செஞ்சு இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் அந்த நாற்பது பேருக்கு வந்து என் மனதார என் இதயத்துடன் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அவர் தளபதி விஜய் வந்து அங்க பேசிட்டு அவசர அவசரமா பேசிட்டு அவர் வந்து கிளம்பி போறாரு. கிளம்பி போகும்போது செய்தியாளர்கள் வந்து போய் விஜயை துரத்திக்கிட்டு போய் விமான நிலையத்தில் வந்து கேட்கறாங்க, சார் முப்பது பேர் இறந்துட்டு இருக்காங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாரு. ஆனா அவர் காரு விட்டு இறங்கி நேரா போயிடுறாரு விமான நிலையத்துக்கு. அது வந்து ஒரு சுச்சுவேஷனா யாரும் பார்க்க மாட்டாங்க. நம்ம செய்தியாளர்கள் கேட்டதுக்கு விஜய் சார் வந்து பதிலே சொல்லல, அவருக்கு மக்கள் மேல அக்கறையே கிடையாது, பயந்து ஓடிட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நியூஸ் சேனல்ல, நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்ல எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன் பாருங்க, அவர் வந்து சின்ன வயசுல கூட பிறந்த அவங்க தங்கச்சி இறந்ததுக்காக இப்போத்தி வரையும் வருத்தப்படுறாரு. அவங்க த- தங்கச்சி இறந்த தினத்திலையும் சரி, அவங்க தங்கச்சி பிறந்த தினத்திலும் சரி, எவ்வளோ உதவிகள் ப- செஞ்சுட்டு வராரு. அப்படியேப்பட்ட மனுஷன் ஒரு முப்பத்தி நாலு பேர், ஒரு முப்பத்தஞ்சு பேர் அந்த டைமுக்கு நாற்பது பேர் இ- இறந்திருக்காங்கன்னா அதெல்லாம் கவலைப்படாம பயந்துகிட்டு போய் யாருன்னா ஓடுவாங்களா சொல்லுங்க? அவரோட மனம் எவ்வளவு புண்பட்டு இருக்கும். இப்போ ஒரு கஷ்டம், இப்போ நம்ம நம்ம இருக்கிற இடத்துல வந்து ஒரு பெரிய சம்பவம் நடக்குதுன்னு நினைச்சுக்கலாம். இப்போ வந்து அவருக்கு அந்த அரசியல் அனுபவம் கிடையாது. அந்த டைம்ல அந்த டைம்ல வந்து யாராச்சும் பா இது என்னப்பா சொல்லிட்டு அஹ், உங்கள்கிட்ட உங்ககிட்ட வந்து கேட்டா நீங்க அந்த மன வருத்தத்துல வந்து நீங்க பேட்டி கொடுப்பீங்களா, இல்ல உங்க பாட்டு நீங்க போவீங்களா? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதனால இப்போ வந்து விஜய் வந்து பயந்துட்டு எங்க போய் ஒளியில எதுவும் பண்ணல. இப்போ வந்து தமிழக அரசு வந்து இறந்தவங்களுக்கு ஒரு நபருக்கு பத்து லட்ச ரூபாவும் காயப்பட்டவங்களுக்கும் ஒரு லட்ச ரூபாவும் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தளபதி சைட்லேருந்து, தமிழக வெற்றி கழக சைட்லேருந்து இறந்தவர்களுக்கு ஒரு நபருக்கு வந்து இருபது லட்ச ரூபாயும் அடிப்பட்டவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாவும் கொடுக்குறதா வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. விஜய் கொடுக்குற அந்த இருபது லட்ச ரூபாயிலையும் கவர்மெண்ட் கொடுக்குற அந்த பத்து லட்ச ரூபாயிலும் இந்த முப்பது லட்சத்துல போன உயிரை நம்ம கொண்டு வரவே முடியாது. அது எந்த காலத்திலும் மறுக்கவே முடியாது. ஆனா தமிழக வெற்றி கழகம் மேலேயும் சில தப்புகள் இருக்கு. முக்கியமா தமிழக அரசு மேல முக்காவாசி எழுபது பர்சன்டேஜ் தப்பு நம்ம டிஎம்கே மேல இருக்கு கண்டிப்பா. ஏன்னா நம்ம டிஎம்கேன்னு சொன்னா, ஏன்னா நம்ம தான் ஓட்டு போட்டு அவங்கள வர வச்சோம். அதனால நம்ம டிஎம்கே நான் சொல்றேன், வேற எதுவுமே கிடையாது. அவரு இந்த கரூர்ல இருந்து கிளம்பி போயிட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்னோட மனசு ரொம்ப சுக்குநூறா நொறுங்கிட்டு இருக்கு சொல்லிட்டு அவர் ட்வீட் போட்டு இப்போ வந்து இப்போ தமிழக வெற்றி கழக சார்பா நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. ஏன்னா அந்த கூட்டத்துல அந்த கூட்டத்துல வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. தளபதி விஜய் வந்து வேன்மேல நின்னுக்கிட்டு மைக் வச்சு பேசிக்கிட்டே இருக்காரு. அப்போ வந்து பின்புறமா வந்து ஒரு செருப்பு யாரோ தூக்கி போடுறாங்க. இப்போ அந்த அவ்வளவு பெரிய கூட்டத்துல எல்லாருமே விஜய் தொண்டர்களா இருக்காங்க. அந்த சமயத்துல யாராவது விஜய் தொண்டன் வந்து செருப்பு எடுத்து விஜய் மேல போடுவாங்களா? அந்த மாதிரி யாருமே செய்ய மாட்டாங்க. அந்த செருப்பு போட்டவர் வந்து கண்டிப்பா மே- அஹ் வேற்று கட்சியினராக தான் இருக்கணும். அதை செஞ்சது யாரு, அந்த சட்ட விரோதி யாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும்ன்றதுக்காக தான் இப்போ அஹ், தமிழக வெற்றி கழகத்திலிருந்து இப்போ கோர்ட்டு நாடி இருக்குதா சொல்றாங்க. இந்த சம்பவத்துக்கு மனதார தளபதி சார்பா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எனக்கே இவ்வளோ வலி இருக்கும்போது தளபதி விஜய்க்கு எவ்வளோ வலி இருக்கும் கொஞ்சம் நீங்க யோசனை பண்ணி பாருங்க. அப்படியோ தமிழக வெற்றி கழகம் நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. ஒரு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும். கண்டிப்பா இதுல ஒரு சதி வேலை இருக்கு. கண்டிப்பா தமிழக வெற்றி கழகத்துக்கு வெற்றி நிச்சயம். கண்டிப்பா இந்த சதி வேலையை வந்து அம்பலமாகணும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.